இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கனடாவின் டொரண்டோவில் சீக்கியர்களின் கல்சா தின நிகழ்ச்சி நடைபெற்றது. கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ கலந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியில் Khalistan பிரிவினைவாத கோஷம் எழுப்பப்பட்டது. பிரதமர் ட்ரூடோ அதை கண்டுகொள்ளாமல் விழா மேடையில் பேசிவிட்டு இறங்கினார். சீக்கியர்களுக்கு தனிநாடு கேட்டு Khalistan இயக்கம் செயல்படுகிறது. இந்த இயக்கம் இந்தியாவில் ஒடுக்கப்பட்ட போதும் வெளிநாடுகளில் இருந்து இந்தியாவுக்கு எதிரான செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ விழாவில் Khalistan ஜிந்தாபாத் கோஷம் எழுப்பப்பட்டது தொடர்பாக அந்நாட்டு துணை தூதரை அழைத்து இந்தியா கண்டனம் தெரிவித்தது. கனடாவில் பிரிவினைவாதம், தீவிரவாதம், வன்முறைக்கு வழங்கப்பட்டுள்ள அரசியல் இடத்தை மீண்டும் ஒருமுறை எடுத்துக் காட்டுகிறது என இந்திய வெளியுறவு அமைச்சகம் கூறியுள்ளது. இது இந்தியா கனடா உறவில் பாதிப்பை ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் கனடாவில் சொந்த நாட்டு மக்களுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் வன்முறை, குற்ற சூழலை ஊக்குவிக்கும் என மத்திய வெளியுறவு அமைச்சகம் கூறியுள்ளது.